வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஒரு முக்கியமான தகவல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள விஷயந்தான். எல்லாருமே வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கல்லுப்பு வந்து மகாலட்சுமி தாயாரின் அம்சம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நம்ம எப்போவுமே வந்து எந்த ஒரு வீட்லேயுமே வந்து கல்லுப்பை வந்து காலியாக வந்து ஆகவே விடக்கூடாது. அது வந்து காலி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கல்லுப்பை வந்து வாங்கி வச்சிடணும். அது மட்டும் இல்லாமல் கல்லுப்பை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இப்போது வந்து சேலரி வாங்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கல்லுப்பு வந்து வாங்கிருங்க. நீங்கள் வந்து அதுவும் கல்லுப்பை வந்து வெள்ளிக்கிழமைகளில் வாங்குறது வந்து மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் இருக்கு இல்லையா, நல்ல நேரமில் வந்து நீங்கள் வந்து கல்லுப்பை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். இது வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து உங்களை வந்து கொண்டு வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு கண்ணாடி கிண்ணம், அப்படி இல்லைன்னா பீங்கான் கிண்ணம், இல்லைன்னா மண்ணால் ஆன கிண்ணம் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து இந்த கல்லுப்பை வந்து நிறச்சிருங்க. நிறச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நீங்கள் வந்து பதினோரு ரூபாய் காசு வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து பச்சை கற்பூரம் வந்து வைக்கணும். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வந்து வச்சுட்டு அதை வந்து நீங்கள் வந்து உங்களோட பூஜை அறையில் வந்து வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ணணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஐந்து வாரம் வந்து பண்ணணும். அப்படி பண்ணும்போது வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் வந்து மாற்றிருங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து மாற்றிட்டு ஐந்து வெள்ளிக்கிழமை வந்து இதை பண்ணும்போது நல்லா சுபிக்ஷமான ஒரு விசேஷமான பலன் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பூஜை அறையில் வந்து எப்போவுமே வந்து நீங்கள் வந்து சின்னதாக ஒரு கிண்ணத்தில், கண்ணாடி கிண்ணம் இல்லைன்னா வந்து பீங்கான் கிண்ணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கல்லுப்பு வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா மகாலட்சுமியின் அம்சம் வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.